ETL gents team song பாட போகிற வராங்க. எப்பவுமே எல்லா இடத்துலையும் லேடிஸ் தான் பாடுவாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, நாங்களும் கெத்தாக பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர போகிறாங்க ETL gents.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து பாடலாம். பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா என்ற பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தில் மகிமைப்படுத்துவோம். பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அகவை திருநாளையா. மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அகவை திருநாளையா. போட்டு தன்ன நானே தன்ன நானே தன நானா, தன்ன நானே தன்ன நானே எல்லாம் கரங்களை தட்டி. தன்ன நானே தன்ன நானே தன நானா, தன்ன நானே தன்ன நானே தன நானா. பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. நல்லா இயேசு பிறந்தது நல்லா கரங்களை தட்டி சந்தோஷமாய் பாடலாம். முழு உலகத்திற்கும் பிறந்த ஆண்டவர் அவரே. மந்தையின் நடுவுல தூதன் வந்து சொல்லிட, மேய்ப்பரெல்லாம் கேட்டிட பாலன் பிறந்தார். ஏ மந்தையின் நடுவுல தூதன் வந்து சொல்லிட, மேய்ப்பரெல்லாம் கேட்டிட பாலன் பிறந்தான். ஏ தாவீதின் ஊருல இம்மானுவேல் பிறந்திட, தூதன் வந்து சொன்னபடி பாலன் பிறந்தான். ஏ தாவீதின் ஊருல இம்மானுவேல் பிறந்திட, தூதன் வந்து சொன்னபடி பாலன் பிறந்தான். வெள்ளை போலமும் தூபவர்க்கமும் கொண்டு வந்து தந்தனவே சாஸ்திரி எல்லாம். வெள்ளை போலமும் தூபவர்க்கமும் கொண்டு வந்து தந்தனவே சாஸ்திரி எல்லாம். போட்டு தன்ன நானே தன்ன நானே தன நானா, தன்ன நானே தன்ன நானே தன நானா, தன்ன நானே தன்ன நானே தன நானா, தன்ன நானே தன்ன நானே தன நானா. பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலநேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா.
நல்ல கரங்களை தட்டி பாடலாமே. இந்த பாவமான உலகில பாவியாகிய நம்மளை மீட்டிட வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஏன்னா யாருமே நமக்காக உயிரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நமக்காக ஜீவனை கொடுத்தது, உயிரை கொடுத்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அந்த தெய்வத்தை உயர்த்தி கரங்களை தட்டி பாடலாம். பாவமான உலகிலே பாவிகளை மீட்டிட பரிசுத்த பாலனாக இயேசு பிறந்தார். ஏ பாவமான உலகிலே பாவிகளை மீட்டிட பரிசுத்த பாலனாக இயேசு பிறந்தார். ஏ பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சொல்லிட மனிதனாக வந்து இங்கு இயேசு பிறந்தார். ஏ பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சொல்லிட மனிதனாக வந்து இங்கு இயேசு பிறந்தார். நம்மை மீட்டிட வந்த தேவனை ஏழு கண்டமும் அவர் அன்பை கூறுவோம். நம்மை மீட்டிட வந்த தேவனை ஏழு கண்டமும் அவர் அன்பை கூறுவோம். ஏ நன்னா நானே தன்னா நானே தனநானா. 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 ஏ பாலனேசு, ஏ பாலனேசு, ஏ பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா. ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. ஏ பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா. ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா. ஆண்டவர் அகவை திருநாளையா. ஏ மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா. ஆண்டவர் அகவழி திருநாளையா. ஏ நன்னா நானே தன்னா நானே தனநானா. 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மிகவும் அருமையாக பாடலை பாடிய ETL gents டீமுக்காக கர்த்தரை துதிக்கிறேன்.